சூர்யா நடிப்பில் சில மாதங்களுக்கு முன்பு வெளியான கங்குவா திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியினை பெறவில்லை. மிகப்பெரிய பொருட்செலவில் உருவான இப்படம் சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே மாபெரும் வெற்றி படமாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கங்குவா ரிசல்ட் அதற்கு நேர்மாறாக அமைந்துவிட்டது. இது சூர்யா ரசிகர்களை மிகப்பெரிய அப்செட்டில் ஆழ்த்தியது. இருந்தாலும் சூர்யாவின் அடுத்தடுத்த படங்கள் மீது அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக சூர்யா வெற்றிமாறன் கூட்டணியில் உருவாக இருக்கும் வாடிவாசல் திரைப்படத்தை தமிழ் சினிமாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றது. 2 வருடங்களுக்கு முன்பே வெற்றிமாறன் மற்றும் சூர்யா கூட்டணியில் வாடிவாசல் என்ற திரைப்படம் உருவாக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானது. இப்படத்தை கலைப்புலி எஸ் தானு பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அதன் பிறகு இப்படத்தை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. வெற்றிமாறன் விடுதலை படத்தில் பிஸியாக, சூர்யா கங்குவா படத்தில் பிஸியானார். இதனைத் தொடர்ந்து வாடிவாசல் எப்போது துவங்கும் என்பதை தெரியாமல் இருந்த நிலையில் தற்போது சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைத்துள்ளது. வாடிவாசல் திரைப்படம் விரைவில் துவங்க இருப்பதாக தயாரிப்பாளர் தானு அறிவித்துள்ளார். சமீபத்தில் சூர்யா, வெற்றிமாறன், கலைப்புலி தானு சந்தித்து பேசியுள்ளனர். அந்த சந்திப்பில் படப்பிடிப்பை எப்போது துவங்குவது என்பது முதல் ரிலீஸ் வரை பேசி முடிவெடுத்துள்ளதாக தெரிகின்றது. 2 மணி நேரம் நடைபெற்ற அந்த மீட்டிங் பாசிட்டிவாக முடிந்தாலும் சூர்யா பல விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த படத்தை 2 முதல் 2.5 மணி நேரத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என்பதுதான் சூர்யாவின் முதல் கண்டிஷன். ஏப்ரல் மாதம் இதற்கு டேட் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார் சூர்யா. தொடர்ந்து பிஸியாக இருப்பதால் இந்த படத்தையும் விரைவாக முடித்து தரும்படி கூறியுள்ளார். ஏப்ரலில் ஆரம்பித்து 2025 டிசம்பர் இறுதி வரை படப்பிடிப்புக்கான கால அவகாசம் கொடுத்திருக்கிறார். அதற்கு மேல் படத்திற்கான வேலைகளில் தான் ஈடுபட மாட்டேன் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். யார் நடித்தாலும் பரவாயில்லை என்ற சமரச முடிவும் வந்திருக்கிறது. இதனால் தயாரிப்பாளர் தரப்பு மகிழ்ச்சியில் இருக்கிறது. கலைப்புலி எஸ் தானு இந்த படத்தை தயாரிக்கிறார். ஆனால் சூர்யாவை விட இந்த படத்திற்கு இன்னொரு பிரச்சனை என்றால் அது இயக்குனர் வெற்றிமாறன் தான். ஏற்கனவே விடுதலை 2ஆம் பாகம் எடுப்பதற்கு ஓர் ஆண்டுகளுக்கு மேல் எடுத்துவிட்டார். அதனால் வாடிவாசல் படம் சொன்ன நேரத்தில் முடியுமா என்பது சந்தேகம்தான். எடுத்த காட்சிகளில் எளிதில் திருப்தி அடைய மாட்டார் இயக்குனர் வெற்றிமாறன். அவர் 200% திருப்தி அடைந்தால் மட்டுமே அந்த காட்சியை படத்தில் வைப்பார். ஆனால் சூர்யா ஆரம்பிக்கும் முன் டெட்லைன் கொடுத்துள்ளார். வாடிவாசல் திரைப்படம் ஜல்லிக்கட்டு சம்பந்தப்பட்ட திரைப்படம் என்பதால் இப்படத்தை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும் என படக்குழு முடிவெடுத்துள்ளது. எனவே அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படத்தை வெளியிடும் முயற்சியில் வெற்றிமாறன் தீவிரமாக இறங்கியுள்ளார். இது சூர்யா ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா ரெட்ரோ என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். இப்படம் மே மாதம் வெளியாக உள்ளது. இதைத் தொடர்ந்து RJ Balaji இயக்கத்தில் சூர்யா 45 திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது.
இதையடுத்து வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் திரைப்படத்திலும் நடிக்க உள்ளார் சூர்யா. இவ்வாறு சூர்யா நடித்து வரும் படங்கள் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. எனவே கண்டிப்பாக இப்படங்களின் மூலம் சூர்யா மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.